நாம நம்முடைய அனுமானங்களை வச்சே மத்தவங்க இப்படித்தான் இருப்பாங்கன்னு யூகிக்கிறோம். இது தவறான முறை. அடுத்தவங்கள பற்றி, அவங்க மனநிலைய பற்றி, அவங்க சூழ்நிலைகளை பற்றி நமக்கு என்னங்க தெரியும்? நம்ம போன் காலை யாராவது எடுக்காட்டி அவங்க நம்மள தவிர்க்கிறாங்கன்னு அனுமானிக்கிறோம். தேவைப்பட்ட நேரத்துல நமக்கு பணம் தராட்டி அவங்க ரொம்ப மோசம், கஞ்சம்னு சொல்றோம். திருமணத்துக்கு அழைக்கலையா அவங்க மேல கோபப்படுறோம். நம்ம பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கலையா கவலைப்படுறோம். ஃபேஸ்புக்ல நம்ம போஸ்டுக்கு கமெண்ட் கொடுக்கலையா அவங்கள வெறுக்கிறோம். மற்றவங்களும் வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு பல சவால்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம நினைக்கிறதே இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. பணம் கொடுத்து உதவுறேன்னு சொன்னவங்களுக்கு திடீர்னு பண நெருக்கடி வந்திருக்கலாம். நம்ம போன் காலை எடுக்காதவங்க ஒரு மீட்டிங்ல இருந்திருக்கலாம், அல்லது வேற ஏதாவது வேலையில பிஸியா இருந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொன்னுக்கும் ஒரு காரணம் இருக்கும். இது புரியாம அவங்க மேல கோபப்பட்டோம்னா அது நம்ம அறிவீனத்தையும் சிறுவிள்ளத்தனத்தையும் தான் காட்டுது. பொதுவா யாருமே நம்மள வேணும்னு காயப்படுத்த மாட்டாங்க. ஒவ்வொன்னுலையும் குறை கண்டுபிடிச்சுக்கிட்டு நட்பையும் உறவையும் விட்டுறாதீங்க. ஏமாற்றங்களை சகிச்சுக்கிட்டு நட்ப வளருங்க. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். அடுத்தவங்க நலமா அறிஞ்சி அவங்க இயலாமைகளையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு முதிர்ச்சியான மனப்பக்குவத்தோட வாழ்வோம்.
ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.